ஏன் அன்பு தமிழ் மக்களே, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். நம்ம ஐயா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பொதிகை மலைக்கு போயிருந்தாரு. திருவனந்தபுரம் போனக்காடு பொதிகை மலை, அகஸ்தியரின் புண்ணிய பூமிக்கு போய் அங்கே இருந்து தொழு கண்ணி என்ற மூலிகையை கொண்டுகிட்டு வந்தாரு. ஒரு பத்து செடிக்கிட்ட கொண்டுகிட்டு வந்தாரு. அங்கே புலி, யானை, கரடி, சிறுத்தை, மலைப்பாம்பு, ராஜநாகம், ராஜா ராஜா தேலு போன்ற பயங்கரமான உயிரினங்கள் இருக்கு. சிங்கத்தை தவிர எல்லாமே பொதிகை மலையில இருக்கு. அங்க போய் எடுத்துக்கிட்டு வந்தாரு. இந்த தொழுகண்ணி மூலிகை நாங்க ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. கத்தியால குத்துனது, துப்பாக்கியால சுட்டது, ஆசிட்டு ஊத்துனது, எந்த புண்ணா இருந்தாலும் இந்த தொழுகண்ணி இலையை அரைச்சி தடவுனா ஒரு வாரத்துல ஆறிடும்னு அந்த பதிவுல போட்டிருந்தாரு. அதை ஒரு ஆயில தயார் பண்ணி வித்தாரு. நிறைய பேர் எங்க ஐயாவுக்கு ஜீவையில் ஐயா எங்களுக்கு அந்த தொழுகண்ணி வேணியான்னு கேட்டாங்க. உலகத்துல இது ஒரு உயர் ரக MONEY PLANT. MONEY PLANT என்ன தெரியுமா? இந்த செடியை வச்சாலே உங்க தொழில் நல்லா நடக்கும், வருமானம் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வியாபாரமாகும். ஆனா ஒரு விஷயம், அநியாய விலைக்கு பொருளை விற்கக்கூடாது. இந்த செடி இருக்குன்னு மற்றவங்க விற்கிற அதே நியாயமான விலைக்கு விற்றீங்கன்னா மிக அதிகமாக உங்கள் கடையில் வியாபாரம் ஓடும். அதான் இந்த மகாலட்சுமி மூலிகை தொழுகண்ணி உங்களுக்கு வருமானத்தை உயர்த்தி தரும். இதனுடைய வேற அமாவாசை அன்னைக்கு காப்பு கட்டி எடுத்து தாயத்தில் வச்சு கழுத்துலேயோ இடுப்புலையோ கையிலையோ கட்டிக்கிட்டீங்கன்னா பெண்கள் வசியமாவாங்க, வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும். இது கதையில கற்பனையில் இதை பயன்படுத்தி பார்த்து தான் எங்கள் ஐயா வந்து பணக்காரன் ஆனாரு. ஆனால் நியாயமாக செய்யணும், அநியாயமாக செய்யக்கூடாது, அநியாய விலைக்கு விற்கக்கூடாது, தவறான வழிக்கு போகக்கூடாது. நேதி நீதி, நேர்மை, நியாயம் இதை கடைபிடிக்கணும். மனசாட்சி பிரகாரம் நடக்கணும். அப்பத்தான் இந்த மூலிகை அற்புதமான பலன் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மூலிகை செடி ஒரு செடி பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்த எங்க ஐயா இப்ப ஒரு செடியை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக பத்து செடி கொண்டுகிட்டு வந்திருக்கிறாரு தொழுகண்ணி. டெய்லி இதோட இலை ஒரு இலையை வாயில மென்று சாப்பிட்டுட்டு கடையை வியாபாரம் ஏதாவது தொழில் பண்ணி பாருங்க. அபரீதமான லாபம் கிடைக்கும், நல்ல வருமானம் வரும். மற்ற நாட்களை விட இந்த இலையை சாப்பிட்ட உங்க அந்த நாட்கள் வியாபாரம் நல்லா நடக்கும். இதை கண்கூடா நீங்க பார்க்கலாம். இதுக்கு நாங்க கேரண்டி தரோம். ஒரு செடியோட விலை ரெண்டாயிரம் ரூபா தான். இதை நட்டு வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு அடி உயரம் வளரும். இதனுடைய இலை வந்து விரிஞ்சு விரிஞ்சு மூடும். அந்த காலத்துல நம்ம அகத்தியர் இருக்கிறார் இல்லையா, மகா சித்தர், மகாமுனி, குருமுனி. அவரு ஒரு அரசனுக்கு மண்டையில தேரை இருந்துச்சு. அந்த தேரையை எடுக்கிறதுக்காக மண்டையை ஆப்ரேஷன் பண்ணி தேரையை வெளியே எடுத்து போட்டார். அதுக்கு உதவி செய்தவர் தான் தேரையர் சித்தர். தேரையர் சித்தர் வந்து அகத்தியருடைய சிஷ்யன். அது இப்போ பழங்காலத்துல போர் நடந்துச்சுன்னா கையை காலை வெட்டிட்டாங்கன்னா, சண்டையில அருவாப்பட்டுச்சுன்னா தையல் மட்டும் போட்டுட்டு இந்த இலையை அரைச்சி தடவுனாங்கன்னா அந்த சதை ஒட்டிக்க புண்ணு சீக்கிரம் ஆறிடும். இதைத்தான் நாங்கள் ஆயிலா தயார் பண்ணி விற்றுக்கிட்டு வரோம். இந்த செடி உயிரோடு உங்களுக்கு நாங்கள் தரோம். ஒரு செடியோட விலை வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான். ரெண்டாயிரம் ரூபா காசை பார்க்காதீங்க. இந்த செடியை வீட்டில் வளங்க. இந்த செடி சூரியன் எங்கே உதிக்குதோ அந்த பக்கம் அந்த இலை விரிஞ்சு விரிஞ்சு மூடும். பெரிய இலைக்கு கீழே ரெண்டு சின்ன இலை, ரெட்டை இலை இருக்கும். அந்த ரெண்டு சின்ன இலையும் விரிஞ்சு விரிஞ்சு கூப்பி கூப்பி கை கூப்புற மாதிரி சேர்ந்து சேர்ந்து விடிய இந்த வீடியோவை பாருங்க, பொறுமையாக பாருங்க. இந்த அற்புதமான MONEY PLANT உடம்பில் உள்ள அனைத்து காயங்களையும் வெட்டு குத்து குண்டு அறுத்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு எல்லா புண்ணையும் மிக விரைவாக வெட்டுப்பட்ட உடல் பாகங்கள் இணைக்கக்கூடிய இதை டெய்லி தூள் பண்ணி தேனில் குழைச்சி சாப்பிட்டீங்கன்னா உடல் இளமையாக வாழலாம். ஆனால் பத்தியம் இருந்து பால் சோறு மட்டும் சாப்பிடணும். முடியலைன்னா இந்த வேரை எடுத்து இடுப்புலையோ கையில கட்டிங்க, வியாபாரம் நல்லா நடக்கும். இந்த ஒரு செடியோட விலை வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே வேலை, முதல்ல ஐநூறுரூவா அட்வான்ஸ் போடுங்க. Nine four triple eight two eight three one ஃபைவ்க்கு ஐநூறுரூவா அட்வான்ஸ் போடுங்க. அல்லது nine double zero three one four double three zero four இந்த நம்பருக்கு அட்வான்ஸ் ஐநூறுரூவா போடுங்க. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நாங்கள் எப்போ வர சொல்கிறோமோ நேராக வந்து மீதி ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை கொடுத்து ஒரு செடியை வாங்கிட்டு போங்க. இல்லை பத்து செடி வேணாலும் வாங்கிட்டு போங்க. ஒரு செடியோட விலை ரெண்டாயிரம் ரூபா தான். இது உலகத்திலேயே கிடைக்காத அபூர்வமான மூலிகை.
தயவுசெய்து வேணுங்கிறவங்க முந்திக்கங்க. இதுக்கப்புறம் கிடைக்குமான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் உங்களுக்காக கொண்டுக்கிட்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க உடனடியாக எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். Nine four triple eight two eight three one five phone பண்ணுங்கள். அல்லது nine double zero three one four double three zero four zero four nine double zero three one four double three zero ஃபோருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்ககிட்ட என்கொயரி பண்ணுங்கள், விசாரிங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வர சொல்கிற இடத்துக்கு இந்த பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாங்கிக்கிட்டு அப்படியே பஸ்ஸிலேயே உங்கள் வீட்டுக்கு போய் நட்டு வைங்க. எட்டு அடி உயரத்துக்கு வளரும். அதுலேருந்து விதைகள்லாம் கொத்தவரங்காய் மாதிரி வரும். அந்த விதைகள் மூலம் பெரிய தோட்டமாக மாறிடும். இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் விற்கலாம். எங்களுக்கு கொடுத்த பணத்தை விட பத்து மடங்கு நீங்கள் சம்பாதிக்கலாம்னு சொல்கிறோம். உடனடியாக உங்கள் ஃபோன் எடுங்க. இந்த அபூர்வமான அற்புதமான MONEY PLANT இதை பற்றி நம்ம கோரக்கர் சித்தர் கோரக்கர் மலைவாகனம் என்ற நூலில் மரணம் மற்றும் மூலிகைகள் என்ற நூல்களில் தொழுகணியை பற்றி சொன்ன இந்த பக்கத்தை ஓலைச்சுவடியிலேருந்து டிரான்ஸ்லேஷன் பண்ண தமிழில் மொழிபெயர்த்த இந்த பக்கத்தை வெளியிடுறோம். இது பாருங்க. இது பொய்யில உண்மையிலே எங்கள் ஐயரை சாப்பிட்டுட்டா இன்றைக்கும் நல்லா ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு இருக்கிறாரு. இதை மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதை கொடுக்குறாரு. இந்த தொழுகண்ணி செடி வேணுங்கிறவங்க உடனடியாக எங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து உடனே வாங்கிட்டு போங்க. மிக குறைந்த அளவு பத்து செடி மட்டும்தான் இருக்குது. வாங்குறவங்க மொத்தமாக கூட வாங்கிக்கோங்க, இல்லை கம்மியாக கூட வாங்கிக்கோங்க. எல்லாரும் பயன்பெற வேண்டும். தான் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த செடியை விற்பனை பண்ணுறாரு. இதை மோசடியோ ஏமாற்று வெளியோ ஃப்ராடோ கிடையாது. உடனடியாக வாங்க. எங்களை தவிர எங்கேயும் கிடைக்காது. வேறு எங்கேயாவது கிடைச்சதுன்னா போய் வாங்கிக்கோங்க. எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் விற்கிற இந்த செடி காப்பு கட்டி முறைப்பிரகாரம் எடுத்து பதியம் போட்டு விதையில இருந்து வளர்த்தது. கிளைய வெட்டி பதியம் போட்டு வளர்த்தது இல்லை, அது பவர் கம்மி. இது விலை விதை போட்டு வளர்த்தது. இதே மாதிரி ஜோதி விருட்சம் அதையும் நாங்கள் கொண்டுகிட்டு வந்திருக்கோம். அடுத்த பதிவில் போடுறோம். அதோடைய பெருமைகளை சொல்கிறோம். போய் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.